அதெல்லாம் ரொம்ப இமோஷனலான விஷயம். ஸ்கூல் பசங்களே இப்போல்லாம் இந்த கூலிப்புன்னு ஒன்று வாயில் வச்சுக்கிறாங்க.
ஆ.
லவ், நீ என்னை ஏமாத்திட்டல, நீ எப்படி நிம்மதியாக வாழ்ற, நான் முன்னாடியே சாவறேன் பாரு.
Okay.
ஆக்சுவலாக அது ரொம்ப சூசைட் நோட்டை வந்து ஒய்ஃபுக்கு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருக்காரு.
Okay.
Train முன்னாடி விழுந்து இறந்துருக்காரு.
National Crime Record Bureau என்ன சொல்லுது அப்படின்னா, 450 பேர் ஒரு நாளைக்கு இறக்குறாங்க சூசைட்னால. அப்படி பார்த்தா 3 நிமிஷத்துக்கு ஒரு சூசைட் நடக்குது. வேர்ல்ட் கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணுறப்ப இந்தியாவில் வந்து ரொம்ப டாப் 5ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்சஸ் சொல்கிறது. இது எப்படி மேம் தடுக்கலாம்?
தடுக்கலான்னா நான் திருப்பி பேரண்டிங்க்கு போயிடுவேன். ஏன்னா அங்கே வளர்ப்பு முறையிலேயே வந்து ஹார்ட்ஷிப்ஸ் லைஃப்பில் வரும், அதை நம்ம ஃபேஸ் பண்ணணும்.
ஓகே. ம்.
சேலஞ்சஸை எதிர்கொண்டாதான் ஹீரோன்றதை நம்ம சொல்லி கொடுக்கணும். Life is not cake walk, அது எல்லாருக்கும் தெரியணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், சூசைட் பண்ணுறவங்க 3 முக்கிய காரணத்துக்கு பண்ணுவாங்க.
ம்.
ஒன்று வந்து ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியர்.
ஓகே.
ஸோ அவள் இப்படி சொல்லிட்டான், அவன் இப்படி சொல்லிட்டான், எனக்கு வேறு வழி இல்லை, சூசைட் பண்ணுவாங்க.
ம்.
ரெண்டாவது கெரியர் ஃபெயிலியர்.
ம்.
நான் என்னமோ நினச்சி படித்தேன், பட் அதில் எனக்கு ஓப்பனிங்கே இல்லை, நான் சம்பாதிக்கவே இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சம்பாரிச்சிட்டு போயிட்டாங்க.
ம். ம். ம்.
மூணாவது வந்து இந்த கிரெடிட் கார்டு, இல்லாட்டி இப்போ லேட்டஸ்ட் வந்து ரம்மி, இந்த ஆன்லைன் கேம்ஸு, அப்புறம் Share market.
ஆன்லைன், ஆமாம், கேம்ஸ், ஆமாம். ஓ!
எனக்கு ஷேர் மார்க்கெட்டில் விட்டவங்களே சமீபத்தில் ஒரு மாதத்தில் 3-4 பேர் வந்துட்டாங்க.
ஓகே.
அதில் ஒருத்தர் வந்து சூசைட் நோட்டை வந்து ஒய்ஃபுக்கு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருக்காரு.
ஓகே.
அதெல்லாம் ரொம்ப இமோஷனலான விஷயம். ட்ரெயின் முன்னாடி விழுந்து இறந்துருக்காரு.
ஓ!
ட்ரெயின் முன்னாடி அவர் நடக்கிறப்ப பேசிகிட்டே அதை அனுப்பிச்சிருக்காரு.
Oh my God!
And அது நடந்து ஒரு 8 மாதம் இருக்கும்.
ரீசெண்டாக நடந்தது. ம். புரியுது, புரியுது.
இவங்க என்கிட்ட வந்தது ரீசெண்டாக.
புரியுது. ம்.
ஸோ அது எவ்வளோ இமோஷன் அவருடைய வாய்ஸில் தெரியுது.
ம்.
I took a wrong step, நான் ஷேர் மார்க்கெட் போயிருக்கக்கூடாது, நான் வந்து எப்படியாவது விட்டதை எடுத்துடலான்னு மேற்கொண்டு மேற்கொண்டு போட்டு இன்றைக்கி நான் வந்து I'm ஆன்சரபிள், அதனால் யாரும் என் ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்றது அந்த நோட்டில் போட்டு he has fallen in front of the train.
ம். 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 ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள், இந்த ஷார்ட்கட், நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஷார்ட்கட் மணி, ஈஸி மணி, ஒரு இமோஷன் தானே, கில்ட் வந்துடும்.
ஓகே. ம்.
சில நேரத்தில் ரிவெஞ்சுக்காகவும் சூசைட் பண்ணுவாங்க.
ஆமா, கில்ட். ரிவெஞ்சுக்காக புரியல மேம்.
லவ், நீ என்னை ஏமாத்திட்டல, நீ எப்படி நிம்மதியாக வாழ்ற, நான் முன்னாடியே சாவறேன் பாரு.
ஓகே.
ஆக்சுவலாக அது ரொம்ப அது ஆமாம் ஆமாம், அது வந்து ஒரு இல்லை.
தப்பான ஒரு ஆட்டிட்யூடு. ஆரோக்கியமான விஷயம் இல்ல.
பட் அவங்களுக்கு அந்த நேரத்தில் அப்படி தான் தோணும், கையை வெட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
ஆ. ம்.
அண்ட் சில பேருக்கு வந்து வெறுமை, வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை எனக்கு அடுத்தது லைஃப்லன்றதுனால கூட சூசைட் பண்ணுவாங்க.
ம். ம். ஓகே.
அண்ட் நிறைய இப்போ ஏன் சூசைட் ஜாஸ்தி வருதுன்னா, நீங்கள் இந்த சோஷியல் மீடியா பற்றி பேசும்போது you should notice one more thing. இந்த ட்ரெயின் முன்னாடி நின்று செல்ஃபி எடுக்கிறேன், தூங்கிட்டு இருக்கிற சிங்கத்தை போய் வாய்க்குள்ளே கையை விட்றேன், இந்த மாதிரி ஸ்டூப்பிட் பிஹேவியர்லாம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
கரெக்ட். ஆமா, ஆமா. ஆமா. எஸ்.
ஏன்னா டு கெயின் மோர் அட்டென்ஷன்.
இந்த குரோக்கடைல தடவுறது.
இதை நான் வந்து இதில் போட்டேன்னா எனக்கு லட்சக்கணக்கில் லைக்ஸ் வரும் அப்படின்னு அந்த ரிஸ்க் டேக்கிங் இருக்கு இல்லையா, அது நிறைய மிஸ்டேக்கன்லி சூசைடாக மாறுது.
ம். லைக்ஸ் வரும். ஓகே. ஓ! அந்த மாரி சூசைட்.
ஆமாம், அந்த எட்ஜில் போய் நின்றுட்டு ஃபோட்டோ எடுக்கிறது, அப்படியே விழுந்துடுறது.
ம்.
ஸோ பார்க்குறவங்க அவர் அங்கே போயிட்டு குதிச்சிட்டாரு.
இப்ப கூட ரீசென்ட்டா ஒண்ணு பார்த்தோம். இந்த ட்ரெயின் முன்னாடி. ஆ.
ட்ரெயின் முன்னாடி ரெண்டு பசங்க.
நார்த் இந்தியால.
அதுக்கப்புறம் ஆமாம், இன்னொன்று வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மலையோட உச்சி இடத்துல போய் நின்று செல்ஃபி எடுக்கிறேன்னு சொல்லி வழுக்கி விழுந்தாரு ஒரு few months back.
வழுக்கி விழுந்து இப்ப கூட few months back Viral ஆயிட்டு இருந்தது.
ஆமாம், இந்த மாதிரி விஷயம். இன்னொரு பையன் வந்து இந்த ட்ரெயின்லேருந்து வெளியே தலையை நீட்டிட்டு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட கத்துவாங்க டேடேன்னு அடிச்சு விழுந்துருவான்.
ஆமா. அங்க எஸ். அப்படியே கீழ விழுந்துருவான்.
ஸோ இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா சூசைடில் கன்ஃபியூஸ் ஆகிடும், அந்த கணக்கில் வந்துடும்.
ஸ்பாட் அவுட் அது. ம். புரியுது. ஆ.
ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் வந்து எது வேணும்னே தெரியாமல் இந்த அட்டென்ஷன்னு, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுன்றது வந்து எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களோ அது பெரிய பெருமை நினச்சிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அப்படி கிடையாது. உங்களுக்கு குவாலிட்டியான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, நல்லது சொல்கிறவங்க இருக்காங்களா, உங்களுக்கு தேவை, ஆமாம், தேவைப்படுற நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்டு இருக்கானா அவன் தான் ஃப்ரெண்டு.
ம். ஓகே. குவாலிட்டி ஓவர் குவான்டிட்டி. ம். ம்.
வெறும் ஜாலி பண்ணுறதுக்கு மாத்திரம் இல்லை. And when we talk about this, we have to also include drugs
O! Okay.
and alcohol. அது any substance abuse for that matter எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சூசைடல் தாட்ஸ் வரும்.
okay. நேரடியா அது அஃபெக்ட் ஆகும்.
ஆமாம், அஃபெக்ட் ஆகும். ஏன்னா ரொம்ப இமோஷனல் ஆவாங்க, அவங்களுக்கு வந்து டெசிஷன் மேக்கிங் ஜீரோ ஆகிடும், Risk taking behaviour high ஆகிடும், மைண்டு ஸ்டெபிலிட்டி இருக்காது.
ம். ம். okay. mind set கிளியரா இருக்காது. ஓகே.
ஸோ எது வேணாலும் பண்ணலாம், நமக்கு காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகே.
ஸோ நான் வந்து சூப்பர் ஹீரோ, நான் மாடியிலேருந்து குதிக்கிறேன்னு குதிப்பாங்க, இறந்துருவாங்க. ஸோ ஏன்னா அவங்களுக்கு மைண்டு இதாக இருக்காது.
புரியுது. ஓகே.
அதனால் அதுவும் ஒரு முக்கிய காரணம் ஃபார் ரீசன்ட்.
ம்.
இது முன்னாடிலாம் ட்ரக்கு ரொம்ப ரேராக கிடச்சிட்டு இருந்துச்சு. ஸ்கூல் பசங்களே இப்போல்லாம் இந்த கூலிப்புன்னு ஒன்று வாயில் வச்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் மாவான்னு ஒன்று வச்சுக்கிறாங்க, அப்புறம் நிறைய, அப்புறம் தின்னர், எரேசர் தின்னர் இருக்கு இல்லையா, அதுலேருந்து வாடை எடுக்கிறாங்க.
ஆ. ஆ. ம். ஆமா. ஆ, ஆ.
அந்த மாதிரி பசங்களாம் வராங்க.
Okay, okay.
அப்போ அவங்கள வந்து வீட்டில் அவங்களால அடக்க முடியல பேரண்ட்ஸால், என்ன பண்ண முடியும்?
ம். ம். இப்ப ஓகே.
ரீஹாப் அனுப்பலான்னு பார்த்தா நம்ம
இப்ப யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸோ, க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸோ அந்த மாரி சூசைடல் தாட்ஸோட இருக்காங்க அப்படின்னா, அத எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்? அத எப்படி ரெக்டிஃபை பண்ணணும்?
ஐடென்டிஃபை பண்ணுறது ரெண்டு விஷயங்க. ஒன்று, சில பேர் வந்து சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க.
ம், ம். மைண்ட்லயே வச்சிருப்பாங்க.
ஆமாம், இந்த சொல்கிறவங்கள நிறைய பேர் நினைப்பாங்க சொல்ல செய்ய மாட்டான், அது ஒரு தப்பு
அந்த ஒரு தியரி கரெக்ட்டா? தப்பா? ஓ! இவன் பேசுறவன் எப்பவும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்றது தப்பு.
தப்பு தப்பு.
பேசுறவன் பண்ணுவான்.
ஆமாம், இன்னும் சொல்ல போனால் அவன் க்ளூ கொடுக்குறான்.
ஓகே. ஓ!
He is crying for help in a different way. யாரும் நேரம் வந்து நான் சூசைட் பண்ண போகிறேன், எனக்கு கொஞ்சம் இந்த ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு கேட்க மாட்டாங்க.
ஆ. ஓ!
எனக்கு வாழவே பிடிக்கல, உங்கள் கூடலாம் வாழ்கிறதுக்கு செத்தே போகலாம், இந்த மாதிரி க்ளூஸ் தான் கொடுப்பாங்க.
ஓகே. Okay.
So that means they are already
ம்.
Prepared அவங்க.
Planning on that. ஆமாம், பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓ!
இன்னொன்று வந்து இம்பல்சிவ் சூசைட்.
ம். அந்த மொமெண்ட்டு.
அப்போவே இப்போ பாய் ஃப்ரெண்டும் கேர்ள் ஃப்ரெண்டும் பேசிகிட்டு இருப்பாங்க, நம்ம இது ஒர்க் அவுட் ஆகுது, நான் உன்னை விட்டு போகிறேன்னு சொன்னால், ஏன் இப்படி சொல்கிற, ஏன் இப்படி சொல்கிறேன்னு டக்குன்னு கையை வெட்டிக்குவாங்க டக்குன்னு.
ம். ஓ! இம்பல்சிவா நடந்துக்கிறது. ஆ.
ஸோ ரெண்டு விதமான சூசைடும் இருக்குது.
ஓகே.
அண்டு முன்னாடிலாம் வந்து கடன் தொல்லைக்காகவும் இல்லை லவ் பண்ணா பொண்ணு பையன் லவ் பண்ணாங்கன்னு குடும்பமே வந்து தற்கொலை பண்ணும், இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்துச்சு.
ஓகே.
இப்போ அந்த நம்பர் குறைஞ்சிருக்கு.
ம். ம்.
ஏன்னா இப்போ அது கொஞ்சம் எல்லா பக்கமும் ஆற மாதிரி ஆயிடுச்சு, அதனால் அதோட இன்டென்சிட்டி குறைஞ்சிருச்சு.
ம். கரெக்ட். ம்.
பட் ஓவரால் ஒரு சின்ன சில்லி விஷயம் ட்ரிகர் ஆகி தற்கொலை பண்ணுறாங்க.
நடக்குது. மேம், இப்ப இன்னொரு செட் ஆஃப் பீப்பிள் இருக்காங்க. I want to be perfect. ஓசிடின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துலயும் பெர்ஃபெக்ட்டா இருக்கணும், பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு சொல்ற ஆட்டிட்யூட் வந்து மத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது சில டைம். நான் இந்த மாரி மெயில்ல கமா இப்படி தான் பண்ணுவேன் ப்ரொஃபஷனல் இதுல. பர்சனலா அவங்க ஃபேமிலி கிட்ட டம்ளர வந்து நீ இப்படி தான் திருப்பி வைக்கணும்னு நிஜமாலே இது என் ஃப்ரெண்டு வீட்லயே நான் இந்த சண்டை பார்த்துருக்கேன்.
இருக்கு இருக்கு இருக்கு.
நீ ஏன் டமரால வந்து மேல வச்சுட்டு கொண்டு வர, அது வச்சா எனக்கு அது பிடிக்காது அப்படின்னு ஒரு பெர்ஃபெக்ஷன். அதுக்கப்புறம் டிவி ஆஃப் பண்றப்ப தெரியாம ரிமோட்ல பவர் பட்டன் ஆஃப் பண்ணாம, அதில ஆஃப் பண்ணிட்டா, ரிமோட்ல ஆஃப் பண்ணிட்டு தான் அத ஆஃப் ஆன் இது பண்ணணும், ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்றது. இந்த மாரி சின்ன சின்ன விஷயத்துல ஆரம்பிச்சு, இந்த மாரி ஒரு ஆட்டிட்யூட் பீப்பிள் இருக்காங்க. இவங்க வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல சுத்தி இருக்கிறவங்கலாம் சொல்லி அவங்கள வந்து கொஞ்சம் ஐசோலேட் பண்ணிடுறாங்க.
ஆமாம்,
பண்ணிட்டு கொஞ்சம் தனியா வச்சுடுறாங்க. இவங்களோட ஸ்ட்ரகிள் ஒண்ணு இருக்கு. இவங்களோட ஹேண்டில் பண்றது எப்படி? இவங்களோட இருக்கிறது எப்படி? இல்ல பெர்ஃபெக்ட்டா இருக்கிறவங்க எப்படி வந்து கொஞ்சம் அங்கங்க இம்பெர்ஃபெக்ட்டா இருக்கிறது தப்பு இல்லன்னு சொல்லிட்டு அத எப்படி எடுத்துக்கிறது?
எனிதிங் அதிகமாக போச்சுன்னா ப்ராப்ளம் தான், அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இது.
ம். Okay.
But we have to understand it is a disorder.
Okay.
ஓசிடின்றது வந்து அப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர்.
டிஸார்டர் தான் அது. ஓகே.
அது வந்து அவங்க வேணும்னு பண்ணலை, அவங்க ரெஸ்ட்லெஸ் ஆகிடுவாங்க, அவங்களுக்கு ஆங்ஸைட்டி வந்துடும்.
ஓகே.
ஏதாவது கோணலாக இருந்துச்சு, திரும்பி இருந்துச்சு, மூடி திறந்து இருந்துச்சுன்னா they can't see that.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து அது பர்ஃபெக்டாக இருக்கணும்.
ம். ஓகே.
ஸோ ஓசிடியில் not only that, இது வந்து நீங்கள் சொல்கிறது சிஸ்டமேட்டிக்காக ஆர்கனைஸ்டாக இருக்கிறது.
ஆ.
இதுலேயே கிளென்லினஸ் இருக்குது, திருப்பி திருப்பி போய் குளிப்பாங்க, திருப்பி திருப்பி கை கழுவுவாங்க.
ஓகே. ஆமா. கரெக்ட்டு.
இது இன்னொன்று செக்கிங் இருக்குது, போய் லாக்கை திருப்பி திருப்பி தொங்கி பார்த்தெல்லாம் செக் பண்ணுவாங்க, லாக் பண்ணியிருக்கோமான்னு.
ஆமா. ம். ம்.
அதே மாதிரி ஹோட்டலில் சாப்பிட போனால் அப்பப்போ காசு எடுத்து செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அந்த காசு என்கிட்ட இருக்கா இல்லையான்னு.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஓசிடிலேயே நிறையா சப்செக்ட்ஸ் இருக்குது.
ம். கேட்டகரீஸ் எல்லாம் இருக்கு. ஓகே.
ஸோ ஓசிடி வந்தவங்க ஆக்சுவலாக எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, கூட இருக்கவங்களுக்கு தான் கஷ்டம்னு.
ம்.
கூட இருக்கவங்களுக்கும் கஷ்டம், ஆக்சுவலாக அவங்களுக்கும் கஷ்டம்தான்.
ம். ஆனா இது வந்து ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பல் ஆட்டிட்யூடாவும் சில பேர் சொல்றாங்க. I am a OCD person. எனக்கு இப்படி இருந்தா தான் பிடிக்கும். அப்படின்னு சில கேட்டகரி எல்லாம் இருக்குல்ல. ஆ.
அப்படி சொன்னாங்கன்னா அவங்க அதை மேனிப்புலேட் பண்ணி ஃபேக் பண்ணிக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஃபேக் பண்ணிக்கிறாங்க. ஆ.
உண்மையாக சொல்கிறவங்களாம் அப்படி சொல்லவே முடியாது. அவங்க எப்படா என்ன சரியாவேன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ. <laughs> சொல்லுவாங்க.
என் கிளினிக் வந்து என்ன எப்படியாவது சரி பண்ணிருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா they know that they are struggling with it.
okay. ம்.
அந்த ஃபீலிங்கோட அவங்க இன்னர் கான்ஃப்ளிக்டில் தான் இருப்பாங்க.
ஓ! ஓகே. ஓகே.
அது இருந்தால் இருக்கட்டும், இல்லை இருக்கக்கூடாது. ஸோ அந்த ரெண்டு வாய்ஸும் உள்ளே கேட்டுகிட்டே இருக்கும்.
ஓகே. அப்ப கடைசி வரைக்கும் அவங்க இம்பெர்ஃபெக்ட்டா அங்கங்க இருக்க வேண்டிய இடத்துல இருக்க முடியாதா?
இல்லை, அவங்க இம்பர்ஃபெக்ஷன் போக முடியாது. பர்ஃபெக்ஷனை குறைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். You don't have to be so much.
ம். ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்கூலுக்கு இத்தனை மணிக்கு போகணும், ஒரு பையனுக்கு ஓசிடி இருக்குன்னா அவன் வந்து இதை சரி பண்ணுறன்ற பேர் வழியில் அங்கே ஸ்கூல் லேட்டாக போவான்.
ம். ம்.
அப்போ ஸ்கூலுக்கு லேட்டாக போயிட்டோன்னா அது ஒரு இம்பேக்ட் ஆகும்.
ஓகே. இம்பேக்ட் ஆகும்.
So the whole day he is getting lot of நெகட்டிவிட்டிஸ்ன்றப்ப அவனால் தாங்கிக்க முடியாது.
okay. ஓகே. ம்.
அதுக்காக தான் இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க, நான் சரி பண்ணி ஆகணும், it's high time அப்படின்னு.
ஓகே. ம்.
சரி பண்ணலாம், we can bring it under control with therapy.
ம். Okay. Therapy பண்ணா அது சரியாகலாம்.
சரியாகும். அது ஆங்ஸைட்டி ரிலேட்டட் தான்.
ஓகே.
ஸோ ஆங்ஸைட்டியை சரி பண்ணாலும் இது கொஞ்சம் சரியாகும். It's anxiety disorder தான்.
okay. ஓகே.